ராமர் கோவில் விழாவில் பங்கேற்க இமாம் பிரிவு தலைவருக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. அயோத்தி ராமர் கோவிலில் குழந்தை ராமர் பிரதிஷ்டை விழா ஜனவரி 22ஆம் தேதி நடைபெற்றது. இதனையொட்டி அரசியல் தலைவர்கள், தொழிலதிபர்கள், நடிகர்கள், விளையாட்டு வீரர்கள், மத பெரியவர்கள் உள்ளிட்டோருக்கு அழைப்புதல் அனுப்பப்பட்டது. ராமஜென்ம பூமி நில வழக்கின் மனுதாரர் உள்ளிட்டோருக்கும் அழைப்புதல் அனுப்பப்பட்டது. அதேபோல் அனைத்திந்திய இமாம் அமைப்பின் தலைவர் டாக்டர் இமாம் உமர் அகமது இலியாசுக்கும் அழைப்புதல் அனுப்பப்பட்டது. இதனையடுத்து கடந்த 22ஆம் தேதி நடைபெற்ற பிரதிஷ்டை விழாவில் அவர் பங்கேற்றார். இந்நிலையில் ராமர் கோவில் விழாவில் பங்கேற்றதால் தமக்கு கொலை மிரட்டல் வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். 2 நாட்கள் யோசித்த பின் விழாவில் பங்கேற்க முடிவு செய்ததாகவும் எந்த குற்ற செயலிலும் ஈடுபடவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்காக யாரிடமும் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை எனவும், இந்த நாட்டை மதிப்பவர்கள், என் மீது அன்பு செலுத்துபவர்கள் எனக்கு ஆதரவு அளிப்பார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். இதனை ஏற்றுக்கொள்ள முடியாமல் என்னை வெறுப்பவர்கள் பாகிஸ்தானுக்கு தான் செல்ல வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.